लाल नंबर लाल कपल लाल नंबर लाल लाल नंबर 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 � அப்படி <laughs> மட்டும் என்ன முதிராதரலை எல்லாம் அப்படியே அப்படியே வல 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 பாடி சப்பரும் நம்ம பத்தறே பாரு சடேர்லயே பாடி ஐயே வல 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 Shalala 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 Nah, रे so आगतिले nah <tellan>

राजधाना <coughs> <coughs> வருகை வருகை ஐயவரண்ட கோப்பையை வென்றார் அதையும் வென்றார் கோப்பையை வென்றார் 930 செகண்ட் கோப்பையை வென்றாரோ 5000 ஸ்டானாவுக்கு 32 செகண்ட்ல வெணகபடுறனாரோ സ്വാമീ ആശിഷ് കുരൂർ വക്രംഗരു ഏത്ലാക്രമ നമസ് ഐതാ മന്നലം ജോബിനമ്മക്കാട്ടുവരത്തെ നാലാമത്തെ പൊതിന ലൈൻ 11 നമ്പർ ആണ് எடப்பாடி பழனிசாமி வணக்கம் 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 வணக்கம்

राजा भगवान की फैटा धारण कर யாரு 2 செகண்டர் பறக்கப் போயின்னாரோ 56 மணிக்கு 50 செகண்ட்ல பறக்கப் போயின்னாரோ வள்ளியம்மன் குட்டடலனானோ சோழம்பா சுவாமிastype ஓட்டனாரோ ஓடறோம்னாறோம் ஐயா நம்மளம் சோழம்பா கட்டுப்பாவில நம்ம 42 20 நம்பர் கா 21 நம்பர் பையில రావலா ஏ আ আ ত লা

கோகுல்னா சுவாமி ஆபீஸ்வரன் ஊர்க்கரை ஹெலக்கோணம் ஐந்தாம் மண்டலம் சேலம் தெற்கு வழித்தொட போடினா 20 நம்பர்ல தபரம் லிட்ட நம்பர் 60240 ఇప్పటి సమానములో కొనసాగాలండి 15 రెండు ఒకటి చేచి కుదిరి 25 ఎగిరిటట్లలా ఏమీట్లాగగా అయిన సమానము కొనసాగవచ్చు సాయనం మీకు ఆశీర్వదలు பாபைங்க சல்சலபெடு பாயிங்க வந்து வந்து

స్వామి హ్యాపృష్టిలో వృధ్యాప్నాను విజయాల సంగ్నాలం ఐద్య మండలం జోధన యత్రా జిల్లాలో లేదా వార్షికంటే పదహేదు వేల సంతసాన్ని పోతీగా వెనకించుకొని ఈ జగల మధ్య మధ్యలో నాలుగు వేల ఏడు వందల రోధి అందుకు కూడా అందుబాటులో లేదండి